வந்தவனையெல்லாம் வாழ வைத்தோம், வந்தவனையெல்லாம் ஆள வைத்தோம். இந்த பூர்வீகுடி மண்ணின் மக்களாகிய நாம் ஓட்டு போடுகின்ற ஜாதியாக இருந்தோம், கொடி கட்டுகின்ற கூட்டமாக இருந்தோம், கோஷம் போடுகிற கூட்டமாக இருந்தோம். நம்மில் இருந்து இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை சமரசமற்று பாதுகாக்கக்கூடிய போராளிகளை தீவிரவாதிகள் ஆக்கினார்கள். என் மண்ணில் தோன்றிய தமிழரசனை தீவிரவாதி ஆக்கினார்கள். உலக பூமி பந்தில் வாழ்கின்ற 160 நாடுகளுக்கு மேல் வாடுகின்ற என் தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளின் ஒற்றை முகவரி மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான மாபெரும் தலைவனை விடுதலை புலிகள் பயங்கரவாதி என்றார்கள். நான் கேட்கிறேன், எதுடா பயங்கரவாதம்? ஈழத்தில் சொந்த நிலத்தில் சுதந்திரமாக எமது மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக எங்கள் தாய் முன் பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்ட போது, தந்தையின் முன் பெண் பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்டதோ, கணவன் முன் மனைவி கற்பழிக்கப்பட்ட போது, ஒரு 10-12 வயது பாலகனாக இருந்து வீதிக்கு வந்து தன்னோடு ஒத்த கருத்துள்ள இளைஞர்களை அணிதிரட்டி தன் வீட்டில் இருந்த மாடுகளையும் தன் தங்கை உறவுகளின் மோதிரத்தையும் அடகு வைத்து விற்று ஆயுத புரட்சிக்கு வித்திட்ட மகத்தான தலைவன் வாழ்ந்த வரலாற்றை புரிந்து கொண்டு பேசுங்கள் பரதேசிகளே.